ஜெய் ஹனுமான்! ஓ காளி! ஜெய் காளி! ஜெய் ஸ்ரீராம்! ஜெய் ஸ்ரீராம்! ஓ காளி! ஜெய் ஹனுமான்! ஏய்! ஓ காளி! ஜெய் காளி!
இந்த தேசம், இந்த தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். இறந்த காலம் புதைந்த இயற்கை நிலக்கரியாய் தூங்குது. கூட புதைந்த மனித குலம் பெட்ரோலாக தேங்குது. இறந்த காலம் புதைந்த இயற்கை நிலக்கரியாய் தூங்குது. கூட புதைந்த மனித குலம் பெட்ரோலாக தேங்குது. அதிக அழுத்தம் தாங்கும் எங்கள் உழைப்பு வைரமாகுது. அதிக அழுத்தம் தாங்கும் எங்கள் உழைப்பு வைரமாகுது. அதை அள்ளி போக எவன் வந்தாலும் எரிமலைகள் சீருது. இந்த தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம்.
இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். கனிமம் நமது, தனிமம் நமது, கனிகள் நமதடா. மலைகள் நமது, காற்றும் நமது, ஊற்றும் நமதடா. கனிமம் நமது, தனிமம் நமது, கனிகள் நமதடா. மலைகள் நமது, காற்றும் நமது, ஊற்றும் நமதடா. வயல்கள் நமது, விதைகள் நமது, நாற்றும் நமதடா. வயல்கள் நமது, விதைகள் நமது, நாற்றும் நமதடா. அதை அபகரித்தால் தூக்கி வீசும் கரங்கள் நமதடா. இந்த தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். ஆறும் நமது, நீரும் நமது, அணைகள் நமதடா. அலைகள் நமது, வலைகள் நமது, கடலும் நமதடா. ஆறும் நமது, நீரும் நமது, அணைகள் நமதடா. அலைகள் நமது, வலைகள் நமது, கடலும் நமதடா. ஆலை நமது, சாலை நமது, சோலை நமதடா. ஆலை நமது, சாலை நமது, சோலை நமதடா. அதை அபகரித்தால் தூக்கி வீசும் கரங்கள் நமதடா. இந்த தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். தமிழ் தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும். இந்த தேசம் எங்கள் தேசம், எங்கள் தேசம். இதற்கு மோசம் வந்தால் மீண்டும் மீண்டும் மக்கள் புயல் வீசும்.
Comrades, in Tamil, பேய் ஓட்டிகள். பேய், மோடி பேய், பாசிச பேய், சனாதன பேய், பேயை ஓட்டுபவர்கள் நாம் தான். We can't be single out. Blue singly can't do the things, can't solve. Black singly they can't able to solve the problem.
Red also, as a single, they can't solve the problem. Green, as a section, as a Muslim, as agrarian, they must join together. Black, blue, red, green, join together. Then only we can defeat the fascism. This is a concept of this drama. So this team, Comrade Shiva, Chennai Guru Nanak College student, Comrade Vanavil, Tiruchi Holy Cross student, Akshaya, Madurai Meenakshi College student, this fellow, Thangapandi from Madurai, he is an industrial worker, but dismissed by the management. The case is going on. Durga, she is a school student, plus one. Deepa, she is also a school student, plus one. Tholar Hema, Karagam Hema, Holy Cross final year student. She is Amsa, Amsavalli, Holy Cross final year student. Amsa Vardhini. Yuvaraj, he is also a plus one student. Comrades, Tamilaga Makkal Panbaattu Kazhagam. It's a Tamil Nadu People's Cultural Association, starting nineteen ninety-three. But not it uh, Tiruchi, Tirunelveli, Madurai, some programs in Chennai. But again shrink because this organization is not a political background. Independently, they are doing the things. Maximum they are working at Madurai, sometimes in Trichy. Now they started the work in Chennai. This is a theme in English, Stormy Petrel, புயற் பறவைகள், Stormy Petrel. Okay, thank you very much. This concept coming from one traditional artist, that concept taken from Om Muthumari. But uh, the entire script and நெறி ஆளுகை இவங்களோட சேர்ந்து நான் நன்றி.